அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்கா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமை உள்ள கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை கரம் பிடித்து நடத்துகிறீர். எங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி பாதுகாத்து ஆண்டவரே தேவையெல்லாம் சந்திக்கிறீர். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வல்லமையும் உம்முடைய அன்பையும் உம்முடைய கிருபையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. கரம் பிடித்து வழி நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். உடனே சகோதரர் பவுலை சமுத்திர வழியாய் போக அனுப்பிவிட்டார்கள். சீலாவும் தீமோத்தேயும் அங்கே தங்கியிருந்தார்கள். இப்ப உங்க வந்து இருக்கிறது பெரோயா பட்டணம். அந்த பெரோயா பட்டணத்துல பட்டணத்துக்கு தெசலோனிக்கா பட்டணத்துல இருக்கிற யூதர்கள் வந்து இவங்க சுவிசேஷம் சொல்றதுக்கு எதிரா ஜனங்களை கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்ட பிறகு பவுலை வந்து விசுவாசிகள்லாம் சேர்ந்து ஆஹ் கடல் மார்க்கமா அனுப்புறாங்க. சீலாவும் தீமோத்தேயும் பெரோயா பட்டணத்திலேயே தங்கி இருந்தாங்க. பவுலை வழி நடத்தினவர்கள் அவனை அத்தேனே பட்டணம் வரைக்கும் அழைத்து கொண்டு போய் அங்கே சீலாவும் தீமோத்தேயும் அதிசீக்கிரமாக தன்னிடத்திற்கு வரும்படி அவர்களுக்கு சொல்ல கட்டளை பெற்று கொண்டு புறப்பட்டு போனார்கள். சீக்கிரமா வந்துடணும் அப்படின்னு சீலாவும் தீமோத்தேயும் சொல்லிட்டு ஆஹ் இவன் பவுல் வந்து அத்தேனே பட்டணத்துல இப்ப போய் அங்க இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து. இப்ப அத்தேனே பட்டணத்தை பவுல் பாக்குறாரு. அது ஃபுல்லா விக்கிரகத்தால நிரப்பப்பட்டிருக்கு. ஆவியில அவருக்கு ஒரு வைராக்கியம் ஏற்படுது. ஐயோ, இந்த பட்டணம் இப்படி விக்கிரகத்தால சூழ்ந்திருக்கே அப்படின்றது அவருக்குள்ள ஆவியில ஒரு வேதனை ஏற்படுத்துது, கோபத்தை ஏற்படுத்துது. ஜப ஆலயத்தில் யூதரோடும் பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான். அந்த அத்தேனே பட்டணத்துல ஜப ஆலயத்துல யூதர்கள் பக்தி உள்ளவர்கள் ஜப ஆலயத்துக்கு வருகிற ஒரு கூட்ட மக்களோடு பவுல் வந்து தினந்தோறும் பேசுறார். இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். ரெண்டாவது, சந்தை வெளிகளில் மார்க்கெட் பிளேஸ்ல எதிர்பட்டவர்கள் எல்லார்கிட்டையும் யார் யார் எதிர பார்க்கிறாரோ எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லுகிறார். சம்பாசனை பண்ணினான். அப்பொழுது எப்பிகூரரும் ஸ்தோனிக்கியருமான ஞானிகளில் சிலர். இங்க ரெண்டு கூட்ட மக்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு எப்பிகூரர். இந்த எபிகூரர் அப்படின்றவங்க ஒரு அந்நிய தெய்வத்தை வணங்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து என்ன என்ன நினைச்சாங்கன்னா, கடவுள் வந்து ஆஹ் மனுஷனை வந்து எதையும் பா பார்க்க மாட்டாரு, நம்ம தான் வந்து நம்ம காரியத்தை பார்க்கணும், நம்ம வந்து நல்ல சந்தோஷமா இருக்கணும், ஆஹ் எது எதையும் கவலை தர்ற காரியங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, வேதனை தர்றதுக்கு காரியங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, நம்ம சந்தோஷமா இருக்கணும், பயம் வேதனை தர்ற சம்பவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது அப்படின்ற எண்ணமுடைய மக்கள். ஸ்தோ ஸ்தோயிக்கர் அப்படின்றவங்க எப்படின்னா, எல்லாம் விதிப்படி நடக்குது, எதிர்காலத்துல நமக்கு நம்பிக்கையே கிடையாது, நம்ம வந்து தைரியமா கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணணும், இப்படிப்பட்ட எண்ணம் உடைய ஒரு கூட்டம். ரெண்டு கூட்ட மக்கள். ஆனா இவங்க ரெண்டு பேருமே அந்நிய தெய்வங்களை வணங்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஞானிகள் அவங்க அவங்க சில அவனுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். இந்த ரெண்டு கூட்டமும் ஒன்னா சேர்ந்து பவுலோட வாக்குவாதம் பண்ணினார் பண்ணினார்கள். சில இந்த வாயாடி என்ன பேச போகிறான் என்றார்கள். இப்ப பவுலுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க, வாயாடி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவர் வந்து எல்லார்கிட்டையும் இயேசு கிறிஸ்துவை சொல்லி பேசுறதுனால வாயாடி அப்படின்னு சொல்றாங்க. சில அவன் அந்நிய தெய்வ தேவதைகளை அறிவிக்கிறவனாக காண்கிறது என்றார்கள். ஒரு சிலர் சொல்றாங்க, இது இவ பவுல் வந்து வேற தெய்வத்தை குறித்து பேசுறான் அப்படின்னு சொன்னாங்க. அவன் இயேசுவையும் உயிர்த்தெழுதலையும் அவர்களுக்கு பிரசங்கித்தபடியினாலே அப்படி சொன்னார்கள். பவுலோட பிரசங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவர் உயிர்த்தெழுதலை பற்றியும் மரித்து உயிர்த்தெழுதலை பற்றியும் தான் பிரசங்கம் பண்ணார். அவர்கள் அவனை மார்ஸ் மேடைக்கு அழைத்து கொண்டு போய், நீ சொல்லுகிற புதிதான உபதேசம் இன்னதென்று நாங்கள் அறியலாமா?
இப்போ ஒரு மேடையில அவனை பவுலை ஏத்தி எல்லாரும் கேட்கும்படியா நீ என்ன சொல்ற, புதுசா ஒண்ணு சொல்றியே, அது என்ன நாங்க அறிந்து கொள்ளணுமா? நூதனமான காரியங்களை எங்கள் காதுகள் கேட்க பண்ணுகிறாய், அவைகளின் கருத்து இன்னதென்று அறிய மனதாயிருக்கிறோம் என்றார்கள். ஏதோ நீ சொல்றது வந்து புதுசா இருக்கு, நூதனமா இருக்கு, ஆனா அதனோட கருத்து என்னன்றத அறிந்து கொள்ள நாங்க விரும்புகிறோம். அந்த அத்தேனே பட்டணத்தார் எல்லாரும் அங்கே தங்குகிற அந்நியரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதையும் கேட்கிறதையுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுது போக்குகிறதில்லை. இந்த அத்தேனே பட்டணத்துல இருக்கிறவங்க, அங்க தங்கி இருக்கிற அந்நியர், வேற இடத்தை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்கும் பொழுதுபோக்கு என்னன்னா ஏதாச்சும் ஒரு புதிய காரியத்தை கேட்கணும், பேசணும், சொல்லணும், கேட்கணும். இதுதான் அவங்களோட பொழுதுபோக்கு. நவமான காரியம்னு போட்டிருக்கு இங்கிலீஷ் பைபிள்ல. நியூ திங்ஸ், புதிதானதை ஏதாச்சும் ஒண்ண பேசணும், கேட்கணும். இதுதான் அவங்களோட பொழுதுபோக்கு. அதனால இப்ப பவுல் சொல்றது ஒரு புதிய உபதேசமா இருக்கு. அதனால அவங்க கேட்கறதுக்கு ஆர்வமா இருந்தாங்க. அப்பொழுது பவுல் மார்ஸ் மேடையின் நடுவிலே நின்று, அத்தேனே அத்தேனேரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். முதல்ல அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது இவங்கெல்லாம் ஆண்டவர் அறியாத ஜனங்கள், புறஜாதியினர். இவங்க கிட்ட பேசும்போது முதல்ல அவங்கள பாராட்டுறார். நான் வந்து நீங்க ரொம்ப பக்தி உள்ளவர்கள் அப்படின்னு நான் பாக்குறேன். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க பக்தி உள்ளவர்கள். எப்படி எனில், நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த பொழுது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நான் நீங்க இந்த ஊரை சுத்தி பார்க்கும்போது அங்க ஒரு பலிபீடம் இருந்துச்சு. அதுல அறி அறியப்படாத தேவனுக்கு அப்படின்னு எழுதி இருந்துச்சு. நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உங்களுக்கு தேவன் யாருன்றது தெரியல, நீங்க ஆராதிக்கிறீங்க. அந்த நீங்க அறியாத தேவனை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்ப அவங்க என்ன நம்பி வந்தாங்களோ அதை வச்சே அவங்க கூட பவுல் பேசுறார். உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. என்ன சொல்றான்னா, இந்த உலகத்தையும் உலகத்தை உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் உண்டாக்கின தேவன் அவர்தான் சிருஷ்டிகர். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர் அவர்தான். அவர் கைகளால் கட்டப்பட்ட, மனுஷனால கட்டப்பட்ட கோயில்கள்ல வாசமாய் இருக்க மாட்டார், தங்கி இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருக்கு. இதே மாதிரிதான் ஸ்தேவான் தன்னுடைய பிரசங்கத்துல சொல்லும்போது சா அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்களை, சாலமோன் அவருக்கு ஆலயம் கட்டினான், ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படியுமாயிருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கி இருக்கிற பரிசு தங்கி இருக்கிற ஸ்தலம் எது அப்படின்னு கேட்கிறார். மனுஷன் கட்டின தேவாலயத்தில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா ஒண்ணு கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, நீங்க தான் தேவனுடைய ஆலயம், உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார் அப்படி, தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல நமக்குள்ள தேவன் வாசம் பண்ணுகிறார். நம்ம தான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்றும் தே யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்கிறது அவர்தான், சுவாசத்தை மூச்சு விட செய்யறது அவர்தான், எல்லாத்தையும் கொடுக்கிறது தேவன் தான். அப்படிப்பட்ட தேவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. அவருக்கு ஒரு தேவையும் இல்லை. அவர் மனுஷன்ட்ட இருந்து எந்த பணிவிடையும் ஏற்றுக்கொள்கிறதில்லை. ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்துல இதே மாதிரி ஒரு வாக்கியத்தை அங்க பார்க்கலாம். வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து விரித்து பூமியையும் அதில் உற்பத்தியானவைகளையும் பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனங்களுக்கு சுவாசத்தையும் அதில் நடமாடுகிறவர்களுக்கு ஆவியையும் கொடுக்கிறவருமாகிய கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப நமக்கு ஜீவனை கொடுக்கிறது அவர்தான், சுவாசத்தை கொடுக்கிறது தேவன் தான், எல்லாத்தையும் கொடுக்கிறது அவர்தான். நம்ம நம்ம எதையும் அவருக்கு கொடுக்க வேண்டியதில்லை, அவருக்கு எதுவும் தேவையில்லை. மனுஷன் கையினால அவர் பணிவிடைகளை ஏற்றுக்கொள்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பவுல் இங்க தேவனை குறிச்சு பேசுகிறத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, அத்தேனிய பட்டணத்துல பவுல் வந்து இருந்தாரு. அங்க சீலாவும் தீமோத்தேயும் வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அந்த பட்டணத்தை சுத்தி பார்க்கும்போது அங்க விக்கிரகங்களால் நிரப்பப்பட்டிருந்தது. பவுல் அதை பார்த்து வைராக்கியம் கொண்டாரு. அதனால ஜெப ஆலயத்துல யூதர்களோடும் பக்தி உள்ளவர்களோடு தினந்தோறும் பேசினார் இயேசு கிறிஸ்துவை குறித்து. சந்தை வெளியில போய் அங்க எதிர்பட்ட எல்லார்கிட்டையும் இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமா அறிவித்தாரு. ரெண்டு கூட்ட மக்கள் அவர்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணாங்க. ஒரு சிலர் அவரை வாயாடின்னு சொன்னாங்க, ஒரு சிலர் இவர் அந்நிய தெய்வங்களை வணங்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவர் வந்து இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் பற்றி அறிவித்தார். அவரை கூட்டிட்டு போய் மார்ஸ் மேடையில ஏறி, ஏதோ புதுசா ஒன்ன சொல்றியே, அதை எங்களுக்கு விளக்கி சொல்லு, நாங்க அறிந்து கொள்ள மனதா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அத்தேனிய பட்டணத்து மக்கள் வந்து புதிய காரியத்தை சொல்றதையும் கேட்கறதும் தான் அவங்களோட பொழுதுபோக்கு. அதனால பவுல் பேசுறத கவனமா கேட்டாங்க. பவுல் வந்து முதல்ல அவர் அவங்கள பாராட்டுறாரு, நீங்க ரொம்ப பக்தி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு, எப்படி அஹ் பக்தி உள்ளவர்கள்னு சொல்றேன்னா, நான் உங்க பட்டணத்தை சுத்தி பார்த்த போது அறியப்படாத தேவனுக்குன்னு ஒரு பலிபீடம் கெட்டப்பட்டிருந்தத, பலிபீடத்துல எழுதி இருந்ததை நான் பார்த்தேன். நீங்க அறியாத அந்த தேவனை நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிச்சாரு. இந்த உலகத்தையும் அதுல இருக்கிறதை உண்டாக்கின தேவன், வானத்தையும் பூமியும் பூமிக்கு ஆண்டவர் அவர்தான். அவர் கைகள்ல கட்டப்படுற கோயில்ல வாசமாய் இருக்கிறது இல்ல, தங்கி இருக்கிறது இல்ல அப்படின்றத சொன்னாரு. ரெண்டாவது வந்து எல்லாருக்கும் உயிரை கொடுக்கறது அவர்தான், சுவாசத்தை கொடுக்கறது அவர்தான், எல்லாவற்றையும் கொடுக்கறது அவர்தான். அவர்தான் சிருஷ்டிகர்த்த, எல்லாம் அவருடையது. மனுஷன்கிட்ட இருந்து அவர் எதையும் பணிவிடைய எதிர் ஏற்றுக்கொள்றதில்ல, எதுவும் அவருக்கு தேவையானதில்ல, அவர் தேவன் அப்படின்றத சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்குள் வாசமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்க ஆண்டவரே எங்களுடைய சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள ஒவ்வொரு நாளும் கிருபை தாங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணி எங்களை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமானதை மாத்திரம் செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள, இன்னும் உம்மை ஆண்டவரே பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. பவுலை போல மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பையும் வல்லமையும் தைரியமாய் சொல்ல ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து வழி நடத்துங்க.
ஆவியானவர் எங்களை போதித்து நடத்தும்படியாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஞானமாய் போதிக்க கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.